السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والله ورسوله أحق أن يرضوه إن كانوا مؤمنين. صدق الله العلي العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي، أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. இஸ்லாமிய மாதத்தினுடைய புத்தாண்டினுடைய முதல் தினத்திலே முதல் ஜும்ஆவிலே அமர்ந்திருக்கின்றோம். இந்த வருடத்தினுடைய எல்லா நாட்களையும் அல்லாஹ் ஆரோக்கியம் பொருந்திய நிம்மதி பொருந்திய நாட்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. சென்ற காலங்களிலே செய்த எல்லா பாவங்களையும் அல்லாஹ் முழுமையாக மன்னித்து அவனுடைய கிருபைக்குரிய நாட்களாக அந்த நாட்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. எல்லா சோதனைகளையும் நீக்கி இறுதி வரை நிம்மதியாக வாழக்கூடிய தௌஃபீக்கை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய வாரிசுகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, ஹிஜ்ரி என்பது ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலத்திலே ஏற்படுத்தப்பட்ட காலண்டருடைய கணக்கு என்பதை நம்முடைய கவனத்திலே வைக்கின்றோம். உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலே 22 லட்சம் சதுர அடியினுடைய பரப்பளவிலே அவருடைய ஆட்சிகள் அமைந்து கொண்டிருந்தது. அந்த காலகட்டத்திலே மிக விரிவான ஆட்சி. அந்த ஆட்சியினுடைய காலத்தில்தான் பலவிதமான தேவைகள் சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே ஏற்படுகின்றது. குறிப்பிட்ட நேரத்திலே அரசாங்கம் சார்ந்த செய்திகளை பதிவு செய்ய வேண்டுமானால் குறிப்பிட்ட தினங்கள் இல்லை. குறிப்பிட்ட செய்திகளை பிறருக்கு வாக்குறுதியாக கொடுக்க வேண்டுமானால் அதற்கான குறித்த காலங்கள் இல்லை. என்ன செய்வது என்பதாக பலவிதமான ஆலோசனைகளை சொல்கின்றார்கள். அந்த நேரத்தில் தான் ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பலவிதமான ஆலோசனைகளை ஏற்ற அவர்கள் இறுதியிலே தங்களுடைய ஆலோசனைகளை வைக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஹிஜ்ரத்தை முன்னோடியாக எடுத்தார்களோ அந்த ஹிஜ்ரத் என்பது மிக படிப்பினை பெற்ற ஒன்றாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். எனவே அந்த ஹிஜ்ரத்தை அடிப்படையாக வைத்து இஸ்லாமிய மாதத்தினுடைய நாட்குறிப்புகளை நாம் அறிந்து கொள்ளலாம் என்பதாக அவர்களுடைய ஆலோசனைகளை சொல்கின்றார்கள். சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள், ஏன் சொல்கின்றேன் தெரியுமா? இந்த ஹிஜ்ரத் என்பது நன்மை எது தீமை எது என்பதாக, உண்மை எது பொய் என்பதாக பிரித்தறிந்த ஒரு காலமாக இந்த காலம் அமைந்திருக்கின்றது. எனவேதான் இதை அடிப்படையாக வைத்தால் நன்றாக இருக்கும் என்பதாக தங்களுடைய கருத்துக்களை சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே ஆழமாக பதிவு செய்கின்றார்கள். சஹாபா பெருமக்களும் அந்த சொல்லை ஏற்று வருகின்றார்கள். அதையே அடிப்படையாக வைத்து ஹிஜ்ரியினுடைய புத்தாண்டு கணக்கை தொடங்கிய வரலாறுகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, ஒரு ஆண்டை நிறைவு செய்து விட்டோம். ஒரு ஆண்டை நிறைவு செய்து புத்தாண்டை கொண்டாடுகின்றோம் என்பது நோக்கமல்ல. சென்ற ஆண்டிலே நாம் என்னென்னவெல்லாம் நன்மைகளை செய்திருக்கின்றோம், என்னென்ன தீமைகளை விட்டிருக்கின்றோம் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும் என்பதை மார்க்க மேதைகள் சொல்லித்தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய இந்த ஹிஜ்ரி நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்னவென்றால், முழுமையான முறையிலே அல்லாஹ் எதையெல்லாம் விதிக்கின்றானோ அதை முழுமையாக ஏற்கக்கூடிய மனோபக்குவத்தை பெற்றவர்களாக மனிதனுடைய வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதை இந்த ஹிஜ்ரத்தினுடைய வரலாறு சொல்லித் தரக்கூடிய செய்தியாக பார்க்கின்றோம். இரண்டாவதாக, அல்லாஹ் எதை நடத்தி தந்தாலும் சரி, அதிலே நம்முடைய எண்ணத்திற்கு மாற்றமாக எந்த செய்திகள் அமைந்தாலும் சரி, அதை பொருந்திக் கொள்ளக்கூடிய பக்குவம் பெற்றிருக்க வேண்டும் என்பதையும் மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய செய்தியாக பார்க்கின்றோம். ஹிஜ்ரத்தினுடைய படிப்பினை என்பது இரண்டு படிப்பினைகளாக அமைத்து வைத்திருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு செய்தியை இப்படி சொல்வார்கள். ஒரு மனிதன் 60 ஆண்டு காலமாக உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அந்த மனிதனுடைய வயது 60 வயதாக இருக்கின்றது. இந்த நேரத்திலே தன்னுடைய வாழ்க்கையிலே நன்மையை செய்தோமா தீமையை செய்தோமா என்பதிலே அந்த மனிதன் எந்த கருத்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. தாண்டோடித்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இந்த மனிதனை பற்றி அல்லாஹ் பொருள்படுத்த மாட்டான். இந்த மனிதனுடைய நன்மை தீமைகளை அல்லாஹ் கருத்திலே கொள்ள மாட்டான். காரணம், வயோதிகத்தை அடைந்தும் கூட இந்த மனிதனால் நன்மையை செய்வதற்கு புறக்கணிக்கின்றான் என்றால் அந்த மனிதனுடைய நன்மை தீமைகளை அல்லாஹ்வும் புறக்கணிப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தந்திருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். ஒரு மனிதன் நரகத்திலிருந்து சொர்க்கத்திற்கு செல்வதாக இருந்தால், அதற்கான நன்மைகளை செய்திருந்தால் அந்த மனிதனுக்கு மறுமையினுடைய தினம் வெற்றிக்குரிய தினமாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். அதே நேரத்திலே நன்மைகளை செய்யாமல் இருந்துவிட்டு மறுமையிலே அல்லாஹ்வினுடைய தீர்ப்பை ஏற்பதாக இருந்தால், அந்த நேரத்திலே அந்த விதி மாற்றமாக அமைந்திருந்தால் அந்த மனிதனை பற்றி அல்லாஹ் ஒன்றுமே பொருள்படுத்துவது கிடையாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தந்த அந்த செய்திகளை பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபா பெருமக்கள் எல்லாம் அமைந்திருக்கக்கூடிய அந்த சபையிலே ஒரு சதுரமான கட்டத்தை போடுகின்றார்கள். சஹாபா பெருமக்களை பார்த்து கேட்கின்றார்கள், தோழர்களே, இந்த கட்டம் என்ன தெரியுமா என்பதாக கேட்கின்றார்கள். சஹாபா பெருமக்கள் எல்லாம் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த கட்டம் என்ன என்பதாக தெரியவில்லை என்பதாக சஹாபா பெருமக்கள் சொல்ல, சதுரமான கட்டம் அந்த கட்டத்தை போட்டுவிட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த கட்டத்தினுடைய மத்திய பகுதியிலே அந்த கட்டத்தை நீட்டிருக்கக்கூடிய, கட்டத்தை விட்டும் வெளியே வரக்கூடிய ஒரு நீளமான கோட்டை போடுகின்றார்கள். இந்த இரண்டிற்கும் மத்தியிலே குறுக்கு குறுக்காக பலவிதமான கோடுகளை போடுகின்றார்கள். சஹாபா பெருமக்களை பார்த்து கேட்கின்றார்கள், தோழர்களே, இந்த சதுரமான கட்டம் என்ன தெரியுமா? வெளியிலே நீட்டிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த கோடு என்ன தெரியுமா? குறுக்காக வரக்கூடிய இந்த குறுக்கு கோடுகள் எல்லாம் என்ன தெரியுமா என்பதாக கேட்கின்றார்கள். சஹாபா பெருமக்கள் அல்லாஹ் ரசூலுஹு அலம், அல்லாஹ்விற்கும் அவருடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்குமே தெளிவானது என்பதாக பதிலை சொல்லிவிட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே சொல்கின்றார்கள், தோழர்களே, இந்த சதுரமான கட்டம் என்பது மனிதனுடைய வாழ்நாள் எவ்வளவு காலம் உலகத்திலே ஒரு மனிதன் வாழுகின்றானோ அந்த வாழ்க்கையினுடைய குறியீடுதான் இந்த சதுரமான கட்டம். இந்த கட்டத்தை நீட்டிருக்கக்கூடிய அந்த கோடு என்னவென்றால் இந்த மனிதனுடைய பேராசை. இவன் வாழக்கூடிய வாழ்க்கை 60 ஆண்டு காலமானால் இந்த கட்டத்தையும் மிஞ்சிருக்கக்கூடிய நீளமான கோட்டை பெற்றவனாக அந்த மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அவருடைய வாழ்க்கை 60-70 ஆண்டு காலம் என்பதாக வைத்துக் கொண்டால் 60ஐயும் தாண்டி 70ஐயும் தாண்டி இன்னும் 70 ஆண்டுகள் வாழ்வதாக இந்த மனிதன் கற்பனை செய்து கொண்டு தீமைகளிலே வாழ்ந்து கொண்டிருப்பான். இடையிலே வரக்கூடிய குறுக்கு கோடுகள் அவனுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு சோதனைகளையும் குறிப்பிடுகின்றது. ஒரு சோதனை முடிந்து அல்லாஹ் இந்த சோதனையை நீக்கிவிட்டான், நிம்மதியாக இருக்கின்றோம் என்பதாக இருக்கும் நேரத்திலே அடுத்த சோதனை ஆரம்பிக்கின்றது. அதையும் முடித்து நிம்மதியாக அமரும் நேரத்திலே அடுத்த சோதனை. இப்படியாக ஒவ்வொரு சோதனைகளையும் முடிந்து இவனுடைய ஆயுள் முடிந்து விடுகின்றது, இந்த கட்டம் முடிந்து விடுகின்றது. ஆனால் வெளியே நீட்டிக் கொண்டிருப்பது கட்டத்தை தாண்டி வரக்கூடிய அந்த கோடு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு விளக்கி காண்பித்து விட்டு சொல்வார்கள், வாழும் அந்த காலங்களிலே மனிதன் நன்மைகளை செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா இவன் செய்யக்கூடிய நன்மைகளின் காரணத்தினால் சோதனைகளை அல்லாஹ் தடுத்து விடுகின்றான். இவன் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையிலே நன்மைகளை செய்துவிட்டால் இன்னும் சில காலங்கள் வாழ்வதற்கான அவகாசங்களை அல்லாஹ் வழங்கிவிடுகின்றான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த அந்த செய்திகளை பார்க்கின்றோம். நல்லோர்கள் சொல்வார்கள், மனிதனுடைய வாழ்க்கை என்பது நான்கு வகையான வாழ்க்கையாக அமைந்திருக்கும். முதலாவதாக அல்லாஹ்வினுடைய அருள் கொடைகளை நினைத்து பார்ப்பது. அப்படி ஒரு மனிதன் அல்லாஹ்வினுடைய அருள் கொடைகளை நினைத்து பார்த்தால் அந்த மனிதன் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய மனிதனாக அல்லாஹ் அந்த மனிதனை அல்லாஹ் ஆக்கி விடுகின்றான். இது முதல் வகை. இரண்டாவதாக அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு என்னென்ன கட்டளைகளை அல்லாஹ் சொல்லி இருக்கின்றானோ அந்த கட்டளைகளுக்கு இந்த மனிதன் கட்டுப்பட்டு வாழ்ந்து விட்டான் என்றால் இந்த மனிதனுக்கு அல்லாஹ் நிறைய பேருபகாரங்களை அல்லாஹ் தந்து விடுகின்றான். இது இரண்டாவது வகை. மூன்றாவதாக ஒரு மனிதன் நன்மையையும் செய்கின்றான், தீமைகளையும் செய்கின்றான். இந்த மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா பாவ மன்னிப்பை கேட்பதற்கான சந்தர்ப்பங்களை அல்லாஹ் வழங்குகின்றான். அவன் தௌபாவை செய்ய ஆரம்பித்து விட்டால் அந்த மனிதனை தௌபா செய்த உன்னதமான கூட்டத்திலே அல்லாஹ் சேர்த்து விடுகின்றான். நான்காவதாக ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கை முழுக்க சோதனையாகவே கழிகின்றதே என்பதாக நினைத்து வாழுகின்றான். அந்த மனிதனுக்கு பொறுமைசாலிகளுடைய வாழ்க்கை வாழ்வதற்கான சந்தர்ப்பங்களை அல்லாஹ் வழங்குகின்றான். அவன் பொறுமையோடு வாழ ஆரம்பித்து விட்டால் அல்லாஹ் தஆலா அந்த சோதனை காலங்களை நீக்கி அவனுக்கு நிம்மதியான காலத்தை வழங்குகின்றான். இந்த நான்கு காலத்தை தவிர மனிதனுடைய வாழ்க்கையிலே ஐந்தாவது ஒரு காலம் என்பதாக இருக்காது என்பதாக நல்லோர்கள் சொல்லித்தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். எனவே வாழும் காலங்களிலே நன்மைகளை செய்ய வேண்டும். சென்ற ஆண்டிலே நாம் என்னென்ன நன்மைகளை செய்திருக்கின்றோம், என்னென்ன தீமைகளை களைந்திருக்கின்றோம் என்பதை நாம் பட்டியலிட வேண்டும். முற்காலத்தை கவனித்து வாழும் நேரங்களில்தான் வரும் காலங்கள் சிறப்பாக அமையும் என்பதை மேன்மக்கள் சொல்லித்தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சஹாபா பெருமக்கள் எல்லாம் கூடியிருக்கக்கூடிய ஒரு சபையிலே குறிப்பிட்ட நபரை பற்றி அறிமுகப்படுத்துகின்றார்கள். அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அவருடைய பெயர் அபூதர், கிஃபாரி கூட்டத்தை சார்ந்த அந்த மனிதர் இஸ்லாத்தை ஏற்ற வரலாறு உங்களுக்கு சொல்லவா என்பதாக கேட்கின்றார்கள். சஹாபா பெருமக்கள் எல்லாம் சொல்லுங்கள் என்பதாக ஆவலோடு கேட்கின்றார்கள். அந்த நேரத்திலே சொல்கின்றார்கள், அபூதர் அவர்கள் கிஃபாரி கூட்டத்தை சார்ந்தவர்கள். இவருடைய சகோதரர் உனைஸ் என்பதாக ஒருவர் இருந்தார். அவர் தன்னுடைய சகோதரரை அபூதரை மக்காவிற்கு அனுப்பி வைக்கின்றார். மக்காவிற்கு செல்லுங்கள், இஸ்லாத்தை போதிப்பதாக, புதிய மார்க்கத்தை சொல்வதாக ஒரு மனிதர் வந்திருக்கின்றார். அந்த மனிதருடைய நடவடிக்கை என்ன என்பதாக கண்காணித்து விட்டு வாருங்கள் என்பதாக அனுப்பி வைக்கின்றார்கள். வந்தவர் நேராக மக்காவிற்கு வருகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் யார் என்பதாக பார்க்கின்றார்கள். சஹாபா பெருமக்கள் அந்த நேரத்திலே சொல்கின்றார்கள், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நன்மையை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள் என்பதாக ஒரே பதிலை சொல்ல, அந்த பதிலை பெற்றவராக அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய ஊருக்கு திரும்பிச் செல்கின்றார்கள். சகோதரத்திலே சென்று இந்த செய்தியை சொல்கின்றார்கள். அந்த நபி முகமது நபி அவர்கள் நன்மையை ஏவுகின்றார்கள், தீமையை தடுக்கின்றார்கள் என்ற செய்தியை சொல்ல உனைஸ் அவர்கள் சொல்கின்றார்கள், அவருடைய சகோதரர் சொல்கின்றார், இந்த செய்தி எனக்கு போதுமானதாக இல்லை, நீங்கள் திரும்பி செல்லுங்கள், இன்னும் நிறைய செய்திகளை அந்த நபியை பற்றிய தகவல்களை திரட்டி கொண்டு வாருங்கள் என்பதாக அனுப்ப அபூதர் அவர்கள் கைத்தடியையும் தன்னோடு தோல் துருத்தியையும் தண்ணீரை பிடித்துக் கொண்டு மக்காவிற்கு திரும்ப வருகின்றார்கள். வந்தவர்கள் நேராக காபாவினுடைய ஒரு ஓரத்திலே அமர்ந்து விடுகின்றார்கள். சஹாபா பெருமக்கள் பலர் வருகின்றார்கள், செல்லுகின்றார்கள், யாருமே கண்டுகொள்ளவில்லை. ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவரை பார்த்து வெளியூர் வாசியா என்பதாக ஒரு கேள்வியை கேட்க ஆம் என்பதாக பதில் சொல்கின்றார்கள். அப்படியானால் என்னோடு என்னுடைய இல்லத்திற்கு வாருங்கள் என்பதாக அழைத்து சென்று விருந்தை கொடுக்கின்றார்கள். செல்லும் பாதையிலோ சென்ற இடத்திலோ வீட்டிலோ எதையுமே பேசவில்லை, அமைதியாக அமர்ந்து விடுகின்றார்கள். உணவை உண்டு முடித்ததற்கு பின்பாக காபாவிற்கு வருகின்றார்கள். இரண்டாவது தினத்திலே ஃபஜ்ருடைய தொழுகை முடித்து ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வரக்கூடிய நேரத்திலே காபாவின் உட்பகுதியிலே அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு நேற்றைய தினத்தை போன்றே அமைதியாக அமர்ந்திருக்கின்றார்கள். ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவர்களை பார்த்து கேட்கின்றார்கள், தாங்கள் வந்த இடத்தை இன்னும் கண்டுகொள்ளவில்லையா என்பதாக கேட்கின்றார்கள். ஆம் என்பதாக பதில் சொல்கின்றார்கள். அப்படியானால் என்னோடு வாருங்கள் என்பதாக இரண்டாவது தினத்திலே வீட்டிற்கு அழைத்து செல்ல விருந்தை கொடுக்கின்றார்கள். அப்போது சற்று பேச்சு கொடுத்து பார்க்கின்றார்கள். உங்களுடைய பெயர் என்ன, என்ன நோக்கத்திற்காக வந்திருக்கின்றீர்கள், வந்த நோக்கம் நிறைவேறவில்லையா, என்ன நோக்கம் என்பதாக சொன்னால் என்னால் முடிந்தால் உங்களுக்கு அந்த செய்திகளை சொல்கின்றேன் என்பதாக ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்கும் நேரத்திலே அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அப்போதுதான் சொல்கின்றார்கள், நான் கேட்கும் கேள்விகளை யாரிடத்திலையும் சொல்ல மாட்டேன் என்பதாக உறுதி கொடுத்தால் நான் சொல்கின்றேன் என்பதாக அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்ல அலி ரலியல்லாஹு அன்ஹு சம்மதிக்கின்றார்கள். கேளுங்கள், நான் சொல்கின்றேன் என்பதாக சொல்ல முகம்மது நபி என்பதாக இந்த ஊரிலே புதிய மனிதர் வந்திருக்கின்றாராம், புதிய கொள்கையை சொல்கின்றாராம், அந்த மனிதர் யார் என்பதை எனக்கு அறிமுகப்படுத்துங்கள், அவரை நான் சந்திக்க வேண்டும் என்பதாக சொல்ல சரியான நேரத்திலே குறிப்பிட்ட தருணத்திலே தாங்கள் வந்திருக்கின்றீர்கள், அல்லாஹ் தஆலா உடைய வாழ்க்கையை வெற்றியாக ஆக்கி வைப்பார் என்பதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு துஆ செய்துவிட்டு வாருங்கள், நானும் அங்கேதான் செல்கின்றேன், என்னோடு வரும் வழியிலே யாராவது எதிரிகள் வந்தால் செருப்பை சரி செய்வதை போன்று நான் கீழே குனிந்து கொள்வேன், தாங்கள் அங்கே நின்று கொள்ள வேண்டாம், யதார்த்தமாக நடப்பதை போன்று நடந்து கொண்டே இருங்கள் என்பதாக சொல்லிவிட்டு உடன் அழைத்து செல்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லத்திற்குள்ளாக செல்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்து சலாம் சொல்லிவிட்டு முன்னால் அமர்கின்றார்கள். யா ரசூலல்லாஹ், தங்களை சந்திப்பதற்காக வந்திருக்கின்றேன், இஸ்லாம் என்றால் என்ன, தாங்கள் சொல்லக்கூடிய அந்த கொள்கை என்ன என்பதாக தெல்ல தெளிவாக கேட்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றிய அத்தனை செய்திகளையும் அந்த சஹாபிக்கு தெல்ல தெளிவாக சொல்கின்றார்கள். அந்த சஹாபி சொல்கின்றார்கள், சற்றும் யோசிக்கவில்லை, உடனடியாக நான் கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உடனடியாக சொன்னார்கள், தோழரே, இஸ்லாத்தை ஏற்றுவிட்டீர்கள், உங்களுடைய நாட்டிற்கு திரும்பி விடுங்கள், மக்களிடத்திலே இதை பற்றி எதையும் பேச வேண்டாம், சந்தர்ப்பங்கள் வரும் நேரங்களிலே இஸ்லாம் வளர ஆரம்பித்து விட்டால், அந்த செய்தியை கேள்விப்பட்டால் நீங்கள் இந்த ஊருக்கு வாருங்கள் என்பதாக சொல்லி அனுப்ப, நன்மையான விஷயங்களை ஏன் தாமதப்படுத்த வேண்டும் என்பதாக நினைத்த அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கஅபாவிற்கு வருகின்றார்கள். நான் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டேன், இஸ்லாமிய மார்க்கம் உண்மையான மார்க்கம், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இறுதி தூதர் என்பதாக சப்தமிட்டு குரல் கொடுக்க எதிரிகள் அந்த மக்கத்தினுடைய குஃபார்கள் உடனடியாக வருகின்றார்கள். இவரை நன்றாக கவனியுங்கள் என்பதாக சொல்ல எதிரிகள் எல்லாம் வந்து ஓங்கி அடிக்கின்றார்கள். கடுமையான அடி. அந்த அடிக்கு மத்தியிலே ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த மனிதருடைய அபூதர் ரலியல்லாஹு மேலே படுத்துக் கொள்கின்றார்கள். அடி விழாமல் தடுப்பதற்காக படுத்துக் கொண்ட அவர்கள், இவர் யார் தெரியுமா? கிஃபாரி கூட்டத்தை சார்ந்தவர். நீங்கள் எல்லாம் வியாபாரம் செய்கின்றீர்களே, இந்த கூட்டத்தை சார்ந்தவரிடத்தில்தான் வியாபாரம் செய்கின்றீர்கள். அந்த கூட்டத்தை சார்ந்த மனிதரை இஸ்லாத்தை ஏற்றதற்காக அவரை கொலை செய்ய விரும்புகின்றீர்களா என்பதாக கண்டிக்கின்றார்கள், தடுக்கின்றார்கள். இரண்டாவது தினத்திலே அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கஅபாவிற்கு வருகின்றார்கள். மீண்டும் உரத்த குரலிலே அல்லாஹ் ஒருவன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இறுதி தூதர் என்பதாக சப்தமிட்டு சொல்ல, அதே எதிரிகள் இன்றைய தினத்திலேயும் பலமான அடி கொடுக்க அந்த நேரத்திலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு குறுக்கே வந்து தடுக்கின்றார்கள். இந்த சஹாபியினுடைய மேனியிலே படுத்துக் கொள்கின்றார்கள், அடிவிழாமல் தடுக்கின்றார்கள். இவர் கிஃபார் கூட்டத்தை சார்ந்த இந்த மனிதரை இவ்வளவு வேகமான முறையிலே கொலை செய்வதற்கு முயற்சி செய்கின்றீர்களே, இந்த வியாபார கூட்டத்திற்கு செல்லும் நேரங்களிலே பாதிக்கப்படுவீர்களா இல்லையா என்பதாக தடுக்கின்றார்கள். கடுமையான அடிகளை வாங்கியவர்கள் தன்னுடைய சகோதரத்திலே செல்கின்றார்கள். இஸ்லாமிய செய்திகளை சொல்லும் நேரத்திலே அந்த சகோதரர் உடனடியாக, நீங்கள் சொல்லும் கொள்கையை நான் மறுப்பதாக இல்லை, நானும் ஏற்றுக்கொள்கின்றேன் என்பதாக சொல்ல அவருடைய தாயாரிடத்திலே செல்கின்றார்கள். அவர்களும் அந்த நன்மையான விஷயங்களை ஏற்றுக்கொள்ள தம்முடைய கூட்டத்தை சார்ந்த அனைத்து மக்களுக்குமே இஸ்லாமிய செய்திகளை, அந்த நன்மையான செய்திகளை உடனடியாக சொல்லுகின்றார்கள். அனைவருமே இஸ்லாத்தை ஏற்றார்கள். அந்த கூட்டத்தை சார்ந்த ஐமா இப்னு ரிஹ்லத்துல் கிஃபாரி என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதரை அந்த கூட்டத்திற்கு தலைவராக நியமித்து தொழுகை நடத்தக்கூடிய இமாமாக நியமித்தார்கள், தொழுகையை கடைபிடித்தார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய இந்த செய்தி, இந்த அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவி விட்டார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வெளிப்படுத்த வேண்டாம் என்பதாக சொன்ன நேரத்திலே கூட நன்மையான விஷயங்களை ஏன் தாமதப்படுத்த வேண்டும் என்பதாக உடனடியாக செய்த வரலாறை இந்த வரலாற்றிலே பார்க்கின்றோம். எனவே நன்மையான விஷயங்களை தள்ளி போட்டு விடாமல் நாளைய தினத்திலே செய்யலாம் என்பதாக விட்டு விடாமல் அன்றைய காலங்களிலேயே நன்மைகளை செய்து வரும் காலங்களிலே நிரந்தரமான முறையிலே நன்மையான விஷயங்களை பேணுதலாக அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டவர்களாக இஹ்லாஸோடு செய்யக்கூடிய தௌஃபீக்கை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மை வாழ வைத்தருள்வானாக. செய்த எல்லா தீமைகளை விட்டும் நம்மை தற்காத்து வரும் காலங்களிலே பாவங்கள் இல்லாத பரிசுத்தமான வாழ்க்கை வாழக்கூடிய தௌஃபீக்கை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. இந்த ஆண்டு காலம் முழுக்க ஆரோக்கியமாக நிம்மதியாக வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்து எல்லா துன்பங்களை விட்டும் அல்லாஹ் நிரந்தரமான முறையிலே பாதுகாப்பை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.